அடேங்க அப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாதுயா. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டி, புருஷன் ஒரு நாள் தான் பொண்டாட்டிட்டு சொல்றாரு, உன்னை நான் ராணி மாதிரி வச்சுக்கிறேம்மா அப்படின்னாரு. இந்த அம்மா வந்த கோபம், என்னது ராணி மாதிரியா, யாரியாவா? அம்மா நான் ஒரு பேச்சுக்கு அதானே பார்த்தேன், பார்த்துக்கோ. இது முடிஞ்சு அந்த புருஷன் ஆஃபீஸ் போயிட்டாருங்க. ஒரு ஒம்பது பத்து மணிக்கு இந்த அம்மா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் தான் புருஷனுக்கு அனுப்புது. ஏங்க சாயந்தரம் வரும்போது மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க, அப்படியே ராணியை கேட்டேன்னு சொல்லுங்க. இவருக்கு திக்குனது, என்னடா அது ராணியா, யார் அது அப்படின்னு கேட்க அந்த அம்மா சொல்லிச்சு மெசேஜில், நீங்கள் மெசேஜை செக் பண்ணுறீங்களான்னு நான் பார்த்தேன், ராணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறி வாங்கிட்டு வந்துருங்கன்னு நினச்சிங்க. இப்போ மணி சாயந்தரம் நாலரை, தான் புருஷன் ஒய்ஃபுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறாரு. ஏம்பா நான் மார்க்கெட்டில் ராணியோட தான் இருக்கேன், என்ன காய்கறி வேணுமோ சொல்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு. உடனே இந்த அம்மாவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், என்னது ராணியோடவா, நீ சித்த அங்கேயாரு, நான் இப்போ வர்றேன்ட்டு வண்டி எடுத்துட்டு விறுவிறுன்னு மார்க்கெட்டுக்கு போய் எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு புருஷனை காணும். உடனே கோபத்தில் தான் புருஷனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாப்புல, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க, நான் மார்க்கெட்டில் எவ்வளோ நேரம் உங்களை தேடுறது அப்படின்னு. உடனே புருஷன் பதில் சொல்கிறாரு, மார்க்கெட் வந்துட்டியா, வந்துட்டல்ல, இப்போ உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு போயிரு, நீ வர்றியான்னு நான் செக் பண்ணுறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன், இங்கே ராணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, சரியா அப்படின்ட்டு அவர் பதில் சொல்கிறாருங்க. ஆமாங்க, கணவன் மனைவி எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளுங்கள், ஆனால் சந்தேகப்படுற மாதிரி மட்டும் பேசிக்காதீங்க. ஒன்ஸ் சந்தேகம் உள்ளே வந்துருச்சுன்னா உங்கள் நிம்மதி வெளியே போயிடும். அதனால் சந்தேகப்படாமல் பேசிக்கொள்ளுங்கள், வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்கும்.